ஹாய் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காவை நான் கழுவி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் பருப்பு, அது கூட 2 பச்சை மிளகா, 2 துண்டு இஞ்சி, ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, 4-5 பல் வெங்காயம், துவரம்பருப்பு ஊறின 2 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். ஓகேங்க, அரைச்சி விழுதாக எடுத்துட்டோம். இதை நம்ம வந்து என்ன செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காயை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வாணலில் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம வாணலில் வெண்டைக்காயை வதக்கிக்கலாம். அதை லைட்டாக வதக்கிட்டால் போதும். வதக்கி எடுத்துட்டு பாருங்கள், எண்ணெயிலே லைட்டாக வதக்கிட்டோம். அப்படியே வதங்கிட்டே இருக்குது. வதக்கி வெண்டைக்காயை எடுத்து வச்சுட்டேன். இப்போ வாணலில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் திட்டமாக நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அது லைட்டாக சூடாகட்டும். ஓகேவா? நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம் திட்டமாக தாளிக்கிறதுக்கு. அதில் நம்ம சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிக்க போகிறோம். கடுகு போட்டாச்சு. அது நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்கலான்னா பார்ப்போம் வாங்க. அது கூட 2 பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்கலாம் தாளிக்கிறதுக்கு. 2 மிளகா தாளிக்கிறதுக்கு, 2 பட்டை மிளகா. அப்புறங்க கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இனிமேல் நம்ம தாளிக்கலாம். 2 பட்டை மிளகா பொரிஞ்ச பிறகு வெங்காயம் நறுக்கி வச்சு வெங்காயம் கொஞ்சம் தாளிச்சிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம பட்டை மிளகாவும் வெங்காயம் போட்டு வதக்கிப்போம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அது கூட நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை வதக்கிட்டோமா. அடுத்தது கொஞ்சம் கருவேப்பிலை, 2 கொத்து கருவேப்பிலை போட்டணும். கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிப்போம்.
நம்ம வெண்டைக்காய் எப்போதுமே சாம்பார் வைப்போம், காரக்குழம்பு வைப்போம், வெண்டைக்காய் பொரியல் வைக்குவோம். பிள்ளைங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக மோர் குழம்பு செஞ்சு கொடுங்க, சாப்பிடுவாங்க. என் பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னாங்க. ஏற்கனவே 2 டைம் வச்சுட்டேன். இப்போ இன்றைக்கி ஸ்கூலுக்கு தான் செஞ்சு கொடுக்குறேன். எப்படி சாப்பிட்டு வரான்னு பார்க்கலாம். இது கூட கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட்டு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம குழம்புல வேணும்போது பார்த்துட்டு போட்டுக்கலாம். ஓகேவா? நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். அரைச்சி வச்ச விழுது மிக்சி கப்பில் இருக்க பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சோமா அதை எடுத்து இதில் போட்டுடலாம். ஓகே, போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சியில் நம்ம தண்ணியை ஊற்றி நம்ம கழுவி அதையும் எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. இதோ மிக்சியில் இருந்ததை கழுவி இதில் ஊற்றியாச்சு தண்ணியை. இது என்ன செய்யலாம், இப்போ இது கூட நம்ம என்ன பண்ணுனாக்கா, நான் வதக்கி வச்ச வெண்டைக்காய் எடுத்து இதில் நம்ம சேர்த்துணும். வதக்கி வச்ச வெண்டைக்காயை இதோட நம்ம சேர்த்துணும். சேர்த்து நல்லா கொஞ்சம் கொதிக்க விடுவோம். ரொம்ப ஸ்பீடு வைக்கணும், மீடியமாக வச்சாலே போதும். அது கொஞ்சம் கொதித்து அந்த காயெல்லாம் கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கலக்கி வச்சுருக்க மோர் எடுத்து அதில் சேர்க்கணும். ஓகேவா? எடுத்து நம்ம ஃபர்ஸ்ட்லேயே ஊற்றிட்டோன்னா காய் வேகாது. அதனால் காய் வேகட்டும், வெயிட் பண்ணுங்கள். காய் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மோர் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் காய் வேகட்டும். இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு, காய் வெந்துடுச்சு. ஓகேவா? நம்ம மோர் ஊற்றுறதுக்கு முன்னாடி அடுப்பை ஸ்லோ பண்ணிவிட்டு ஊற்றணும். மோர்னால் கலக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மோர் ஊற்றலாம். கலக்கி வச்ச மோர் இப்போ நம்ம என்ன செய்யலாம், ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு லைட்டாக கிண்டி விடுங்க, எல்லாம் மிக்ஸ் ஆகணும். கிண்டி விட்டுட்டு அடுப்பை மீடியமாக வச்சிங்கன்னா அது அப்படியே கொஞ்சமாக லைட்டாக சூடாகி வரும். ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. கிட்டக்கே இருந்து அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்க மோர் திரிஞ்சிடும். அதனால் கிட்டக்கே இருங்க. அது லைட்டாக நொர அப்படியே லைட்டாக கொப்பளிச்சு வர மாதிரி டக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, மோர் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கே பட்டன் ஆன் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும். Okay, bye.